மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
இப்போ நம்ம தூத்துக்குடி ரோட்டரி கிளப் ஆப் பியர்ல் சிட்டியிலேருந்து ஸ்ரீவைகுண்டம் அன்னை சத்யா ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்துக்கு வந்திருக்கோம். இங்கே மழை வெள்ளத்தால் தரைத்தளம் முழுவதுமே தண்ணியால் சூழப்பட்டு இப்போ தான் ரெக்கவர் ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளுக்கு இப்போ கொஞ்சம் அரிசி, பருப்பு, கொஞ்சம் ஐட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ தான் அவங்க இன்னும் பிள்ளைகளுக்குள்ள ட்ரெஸ்ஸு, புக்ஸு, மேற்கொண்டு அதுக்குண்டான சமையல் பாத்திரங்கள் எல்லாமே லிஸ்ட்டு கேட்டு கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இதை எவ்வளோ விரைவில் செய்ய முடியுமோ அதை எங்கள் ரோட்டரி கிளப் மூலமாக செய்யறதுக்கு காத்திருக்கோம். சிவராமகிருஷ்ணன், assistant governor, Thoothukudi. Thank you. ஆதரவற்றோர் காப்பகத்தோட நிர்வாகி, உங்கள் பேருமா?
மகராசி.
மகராசி விவரங்களை சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். 1984லிருந்து சமூக நலத்துறையின் கீழே இந்த காப்பகம் செயல்பட்டு வருது ஸ்ரீவைகுண்டத்தில். தற்பொழுது 2016லேருந்து சமூக பாதுகாப்புத்துறையில் அதன் கீழே இயங்கி வருகின்றது. 28 பெண் குழந்தைகள் இங்கு தங்கி கல்வி பயின்று வருகின்றனர். முதல் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள பெண் குழந்தைகள் இங்கே தங்கி கல்வி பயின்று வருகின்றார்கள். தற்போது மழை வெள்ளத்தால் எங்களுடைய கீழ்த்தளம் ஃபுல்லாக பாதிப்பு அடைந்துள்ளது. இப்போ பிள்ளைங்களுக்கு தேவையான அடிப்படை உதவிகளை ட்ரெஸ்ஸு, புக்ஸு, நோட்டு, அப்புறம் அவங்களுக்கு தேவையான மற்ற லிஸ்ட்டு கொடுத்துருக்குறோம். அல்லது அதுபடி எல்லாம் உதவி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து பேர்ல் சிட்டி ரோட்டரி கிளப்பில் இருந்து இப்போ பிள்ளைங்களுக்கு இப்போ முக்கியமாக தேவைப்படுகின்ற உணவுப் பொருட்கள் இது கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு எல்லோருக்கும் எங்கள் இல்லத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். தூத்துக்குடி பியர்ல் சிட்டி ரோட்டரி கிளப்லேருந்து இன்றைக்கி வந்திருந்தாங்க. நேரில் வந்து இந்த அன்னை சத்யா ஆதரவற்ற குழந்தைகளை வந்து பார்க்க வந்திருந்தாங்க. இதற்கு முன்னோட்டி நான் அவங்ககிட்ட கேட்டதின் பேரில், அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னோட்டியே இந்த பிள்ளைகளுக்கு அடிப்படை தேவை முதல்ல வந்து அரிசி, பருப்பு, இந்த மாதிரி இது வந்து முதல்ல ஒரு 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 பார்ட்டாக அனுப்பி முதல்ல வந்து அவங்கள வந்து ரெக்கவர் பண்ணதுக்கு என்னென்ன இது உண்டோ நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. மீண்டும் அவங்க நான் கேட்டதின் பேரில் இந்த ஸ்கூலை வந்து நேரில் வந்து பார்த்து சில குழந்தைகளுக்கு, அதாவது ஒரு 30 குழந்தைகளுக்கு வந்து ட்ரெஸ்ஸு, புக்கு, செருப்பு இதெல்லாம் ரொம்ப தண்ணியில் போனதால் ஒன்றுமே வாங்க முடியாத நிலைமையில இருக்க குழந்தைகளுக்கு அவ்வளோத்தையும் திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி. எங்கள் ஊர் குழந்தைகளை உண்மையிலே உங்கள் குழந்தைகளாக பார்த்து எங்களுக்கு செஞ்சதுக்கு மிக்க மிக்க நன்றி. ரோட்டரி கிளப்புக்கு ரொம்ப நன்றி.